இப்போது நம்முடைய சமுதாயத்தில் வருமானம் எப்படி பகிர்ந்து இருக்குது என்கிறத நம்ம கவனித்தோம் அப்படின்னாக்கா, முதல்ல ஒரு ரெண்டு செக்மெண்ட்டாக இருந்தது. விவசாயம் செய்பவர்கள், நிலம் கொடுப்பவர்கள். அப்புறமா இண்டஸ்ட்ரி டெவலப் ஆனதுக்கப்புறமா முதலாளிகள், தொழிலாளிகள். இப்போ அதை ஒரு படிப்படியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு நாலு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வேலை செய்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கர்ஸ். ரெண்டாவது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் செய்கிறவங்க. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது அந்த பணியினை அவர் செய்யலை அப்படின்னாக்கா அவை நின்று போயிடும். ஒரு ஷாப்பை ஒருத்தர் பார்த்துட்ருக்காரு, அவர் அந்த ஷாப்புக்கு போகலை அப்படின்னாக்கா அந்த அந்த ஒர்க் வந்து நின்று போய்விடும். அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறத நம்ம செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு எடுத்துக்கலாம். ஸோ மாடர்னைசேஷன் காரணமாக வந்த அடுத்த விஷயம் பார்த்தோம்னாக்கா இந்த கம்பெனி ஃபார்ம்ஸ் எல்லாமே அதை நம்ம பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு வகையில் கொண்டு வரலாம். அதில் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற மொத்த ஆட்கள் மாறினாலும் கூட அந்த பிஸ்னஸ் அப்படியே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற விஷயங்களை வந்து மூணாவது கேட்டகரியாக பிஸ்னஸ்ன்னு சொல்லலாம். நாலாவது வகை கேட்டகரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட், இன்வெஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லி. இப்போ நடைமுறையில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள்ஸ் அதிகமாக இருக்காங்க, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்ஸ் பண்ணுறவங்க அதிகமாக இருக்காங்க. இவங்களுக்கான சட்டங்கள் நெருக்கல்கள் எல்லாமே கூட ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இப்போ அடுத்து இருக்கிற இந்த கம்பெனி ஃபார்மில் இருக்கிற அந்த பிஸ்னஸ் கிளாஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அவங்களுக்கு பிஸ்னஸில் வந்து சில அட்வான்டேஜ் கொடுத்துருக்காங்க, ப்ரிவிலேஜஸ். ஸோ அது ஒரு சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. பெரிய அளவில் ஒரு பிஸ்னஸ் செய்யும் பொழுது மல்டிநேஷ்னல் லெவலில் பண்ணும்போது அங்கே ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால் முதலீடு செய்தவருக்கு, அந்த பிஸ்னஸில் இருக்கிறவருக்கு வந்து பாதுகாப்பு இருக்க வேணும்னு சொல்லிட்டு. இப்போ தனிநபர் ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதில் லாஸ் ஏற்பட்டது அப்படின்னாக்கா அதற்கு அவர் முழு பொறுப்பு எடுக்கணும். ரெண்டு மூணு பேர் பார்ட்னராக சேர்ந்து ஒரு ஒர்க் செய்கிறாங்க, அதில் நஷ்டம் ஏற்பட்டதுனாக்கா அதில் ஜாயிண்ட் அண்ட் செவரல் லைபிலிட்டி சொல்லுவோம், கூட்டு பொறுப்பு. ஒருத்தருடைய நஷ்டத்தை என்ன செய்யணும், பணக்காரர் எடுத்தாகணும், ஏழையினுடைய ந நஷ்டத்தையும் சேர்த்து. ஆனால் கம்பெனின்னு வரும்போது மட்டும் என்னவாகுதுன்னு பார்த்தோம்னாக்கா லிமிட்டட் லைபிலிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, வரையறுத்த பொறுப்பு அப்படின்ட்டு. அப்போ அந்த பிஸ்னஸ் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து கோடி போட்டு பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு ஐம்பது கோடி நஷ்டமாயிடுச்சு, மீதி நாற்பது கோடி கடன் கொடுத்தவனுக்கு நஷ்டம். அப்போது இந்த மாதிரியான ஒரு ப்ரிவிலேஜ் அந்த பிஸ்னஸ் கிளாஸ்க்கு கிடைக்குது. இது வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் செய்கிறவங்களுக்கு கிடையாது. இது பிஸ்னஸ் ரிஸ்க் எடுத்துட்டு நல்லது செய்யணும் என்பதற்காக கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட இது பெருமளவுக்கு என்ன செய்யப்படுதுனாக்கா துஷ்பிரயோகம் செய்யப்படுது.
இந்தியாவில் கூட சில எக்ஸாம்பிள் இருக்குது. அந்த ஒன்று ரெண்டு எக்ஸாம்பிள் கூட முக்கியமாக பார்த்தோம்னாக்கா அந்த வெளிநாடுகளில் இதையே தங்களுடைய வாழ்க்கையாக வச்சுருக்காங்க. நல்ல பிஸ்னஸ் எது அப்படின்னாக்கா அந்த பிஸ்னஸை ஃப்ளாப் பண்ணுறது தான். அதன் மூலமாக லாபத்தை சம்பாதிச்சுட்டு இன்னொரு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு அவங்க ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதில் பணத்தை போட்ட மற்றவர்கள் எல்லாமே லாபம் கிடைக்கும்னு நினச்சவங்க எல்லாமே வந்து பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இன்னொரு வகையான விஷயம் பார்த்தோம்னாக்கா அந்த ஷேர் மார்க்கெட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுறது. அதாவது இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கு வருது. அது ஏதேனும் ஒரு பொருளை முதலீடு செய்யணும் அப்படின்னாக்கா அது பாதுகாப்பாக இருக்கா, லிக்விடிட்டி இருக்கா, அந்த பொருளிலிருந்து நம்மளை முதலீடு எடுக்க முடியுமாங்கிறது முக்கியம். போட்ட பணத்தை உடனே எடுக்க முடியுமா? ஸோ ஷேர் மார்க்கெட் அப்படின்னு வரும்போது என்னவாகுதுனாக்கா நம்ம எப்போ நினச்சாலும் அந்த பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷேரில் வரக்கூடிய லாபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இயல்பாக பார்த்தா ஒரு ரெண்டு வகையில் தான் வரும். அந்த கம்பெனியினுடைய சொத்துக்கள் மதிப்பு அதிகரித்தால் ஷேர் மதிப்பு அதிகரிக்கும், அந்த கம்பெனியினுடைய லாபம் அதிகரித்தால் ஷேர் மதிப்பு அதிகமாகும். ஆனால் நடைமுறையில் அப்படி கிடையாது. எவ்வளோ பணம் புரளுதோ அதுக்கேற்ற மாதிரி அதனுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறமா என்ன செய்வாங்கனாக்கா அந்த இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறமா அதை சேல்ஸ் பண்ணிவிட்டு அவங்க லாபத்தை அடைஞ்சிடுவாங்க. அப்புறமா அந்த கம்பெனி வந்து ஷேர் டவுன் ஆகிடும். ஸோ இதெல்லாமே என்னன்னு பார்த்தோம்னாக்கா லீகலாக செய்யப்படுகிற அறம் மீறல் தான். இதில் இன்னும் ரிஸ்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு போகிற பணம் இருக்கும். அந்த பணம் என்ன ஆகும்னாக்கா ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற பேரில் திருப்பி இந்தியாக்கே வரும். எந்த வழியில் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நடத்துபவர் ஒருத்தர் இருப்பார். அவர் இந்தியா கிட்டேருந்து ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் ப்ராப்பராக வாங்கியிருப்பார். அவர் பணம் கலெக்ட் பண்ணுறாரு இல்லையா, யார்கிட்ட கலெக்ட் பண்ணாருங்கிற தகவலை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த பணம் இந்தியாவுடைய ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் ஆகும், ஷேர் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதுக்கு ஒரு நல்ல வழி அப்படின்னாலும் கூட இதில் ஆபத்துகள் அதிகமாக இருக்குது. முன்னாடி சிதம்பரம் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கும்போது இந்த போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து அனலைஸ் பண்ண போகிறோம், அதை பற்றி ஃபர்தர் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண போகிறோம்னு ஒரு தகவல் சொன்ன உடனே ஷேர் மார்க்கெட் ஃபால் ஆக ஆரம்பிச்சது, எல்லாரும் பணம் எடுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறமா திருப்பியும் ஒரு உத்தரவாதம் கொடுத்தார், இல்லை யார் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதனை பற்றியெல்லாம் நாங்கள் பெருசாக பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூசகமாக அந்த விஷயம் சொல்லும்போது ஷேர் மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இந்த பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் என்கிற பாயிண்ட்டை வந்து கடந்து முதல் முறையாக வரலாற்றில் போயிடுச்சு. அப்போது இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து யாரை பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு காமன் மேன். ஆக அந்த பிஸ்னஸ் கிளாஸ் இன்வெஸ்டர்ஸ் அவங்க எல்லாமே வந்து இப்படிப்பட்ட ஒரு பேசிவ் இன்கம்மை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது, நல்ல ஷேர் வாங்குறது, இல்லை டைரக்டருங்கிற மாதிரி இருப்பது, அதன் மூலமாக பெரிய பொருள் ஈட்டுதல் என்கிறத அவங்க செஞ்சுன்னு இருக்காங்க. இப்போ செல்ஃப் எம்ப்ளாய்டு ஒர்க்கர்ஸ் அவங்க எல்லாமே பார்த்தோம்னாக்கா பெரும் முயற்சிகளை மேற்கொண்டாலும் கூட அவர்களுக்கான அந்த ஒரு மினிமம் இன்கமோடு மினிமம் அசட்ஸோடு தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த நிலையை மாற்றுறதுக்கு ஒரு அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுது.
அந்த அரசாங்கம் வந்து ரெஃபார்ம்ஸுங்கிற மாதிரி பல விஷயங்களை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த ரெஃபார்ம்ஸோடைய பலன் பார்த்தோம்னாக்கா எல்லாருக்குமே கிடைக்குது. ஆனால் யாருக்கு அதிகமாக கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அந்த பிஸ்னஸ் கிளாஸ்க்கும் இன்வெஸ்டர்ஸுக்கும் தான் அதிகமாக கிடைக்குது. சில நேரங்கள் என்னவாகுதுனாக்கா இந்த ஒர்க்கிங் கிளாஸ்க்கும் செல்ஃப் எம்ப்ளாய்டுக்கும் பாதிப்பாகவே அமையுது. இந்த நியூ ரெஃபார்மில் வந்து ஃபிஸ்கல் பாலிசி அப்படின்னு சொல்லுவோம். அரசாங்கத்தினுடைய ஃபிஸ்கல் பாலிசி என்னன்னாக்கா பணக்காரர்களுக்கு வரி போடணும், அந்த பணம் வந்து ஏழைகளுக்கு மானியமாக செலவிடணும், சப்சிடியாக அது கொடுக்கணும். வேறு சில ப்ரோக்ரெசிவான விஷயங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பயன்படுத்தணும். எக்கனாமிக் டெவலப்மெண்ட், மற்ற இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் இருக்குது, ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் போன்ற விஷயங்களுக்கெல்லாம். ஆனால் ஒவ்வொரு பட்ஜெட்டின் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த டேக்ஸில் ரெண்டு வகையாக பிரிக்கலாம், டைரக்ட் டேக்ஸ், இன்டைரக்ட் டேக்ஸ். இப்போ இன்கம் டேக்ஸ் அப்படின்னாக்கா அது யார் பயன்படுத்துகிறாங்களோ அவர்கள் செலுத்தணும். இப்போ வெல்த் டேக்ஸ் அப்படின்னாக்கா அதை யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க செலுத்தணும் நேரடியாக. இதெல்லாம் பெரும்பாலும் பணக்காரர்கள் கட்ட வேண்டிய டேக்ஸ். இன்டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இந்த சேல்ஸ் டேக்ஸ் போன்றவை ஒருத்தர் கட்டிடுவார், அப்புறமா டிரான்ஸ்ஃபர் ஆகிக்கிட்டே வரும், அப்புறமா அதை பயன்படுத்துபவர் கட்டுவார். இப்போ இந்த டாக்ஸேஷன் பாலிசியை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா இந்த ரெஃபார்ம்ஸ் பற்றிய கமிட்டிலாம் அப்பாயிண்ட் பண்ணும்போது அவங்க முதல்ல சொல்கிறது வெல்த் டேக்ஸை எடுத்துடுங்க, அதனால் அரசாங்கத்துக்கு கொஞ்சம் தான் ரிசோர்ஸ் கிடைக்குது. டேக்ஸ் அதிகமாகி ரிசோர்ஸ் அதிகமாகுன்னு சொல்லணும் இல்லையா? வெல்த் டேக்ஸை எடுத்துடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அதிகமாக மொபிலைஸ் பண்ணணும். அப்போ இது யாருக்கு நன்மையாக முடியுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பிஸ்னஸ் கிளாஸ்க்கும் இன்வெஸ்டர்ஸுக்கும். சரி, அப்புறமா இன்டைரக்ட் டேக்ஸ்லாம் இப்போ ஒரு மொபைல் ஃபோனுக்கான முதல்ல எல்லாமே ஃபோர்டீன் பர்சன்ட்னு இருந்தது, அதெல்லாம் என்ன பண்ணானாக்கா எயிட்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னு மாற்றினாங்க. இந்த இன்டைரக்ட் டேக்ஸ்லாம் யார் பெரும்பாலும் கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மிடில் கிளாஸ், அந்த ஒர்க்கர், செல்ஃப் எம்ப்ளாய்டு பீப்புள்ஸ், அவங்களுடைய டேக்ஸ் எல்லாம் அதிகமாகுது. அப்புறமா சப்சிடி எல்லாம் தவறாக பயன்படுத்தப்படுது, அந்த லீக்கேஜ் எல்லாம் பிளாக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சில மெஷர்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அது சரியான பெனிஃபிஷியர்ஸை போய் அடையணும், நடுவில் வேஸ்ட் ஆகக்கூடாது. ஓகே, அதனுடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே வருது, சப்சிடியினுடைய அளவு. ஆக உண்மையிலேயே வந்து எலிமினேஷன் ஆஃப் the middle மேனா அல்லது எலிமினேஷன் ஆஃப் the ultimate பெனிஃபிஷியரியா என்கிறதை வந்து ஆராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டியதாக இருக்குது. ஸோ அரசாங்கத்தினுடைய பாலிசியுமே பார்க்கும்போது என்ன இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா எக்கனாமிக் ரெஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே வந்து அது ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு பயன்படுற மாதிரியும், கார்ப்பரேட் போன்ற விஷயங்களுக்கு எல்லாமே டேக்ஸ் குறைக்கிற மாதிரியும், சாதாரண நபர்களுக்கு வரி சுமை அதிகரிக்கிற மாதிரி. அப்போ அல்டிமேட் ஃபிஸ்கல் பாலிசி என்னது? பணக்காரர்கள் வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்கணும், ஏற்றத்தாழ்வை குறைக்கணுங்கிறது தானே. இந்த கீனி கோஎஃபிஷியன்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஏழை பணக்காரனுக்கு எவ்வளோ வேறுபாடு இருக்குது, எவ்வளோ சொத்துக்களில் வேறுபாடு இருக்குது, வருமானத்தில் எவ்வளோ வேறுபாடு. அது ரெஃபார்முக்கு முன்னாடி இருந்ததை விட இன்னும் மோசமடைஞ்சிருக்கு ரெஃபார்முக்கு அப்புறமா. அப்போ இது எதை காமிக்குது அப்படின்னாக்கா பணக்காரனாக இருக்கிறவர் மேலும் மேலும் பணக்காரர் ஆகிட்டு இருக்காரு, சாதாரணமாக இருக்கிறவங்க கொஞ்சம் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்க, இல்லைனாக்கா அவங்க நிலை வந்து கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு என்பதை தான் இதெல்லாம் காமிக்குது.
ஸோ இவற்றில் எல்லாமே வந்து ஒரு அறம் வேணும் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ அறம் அப்படின்னாக்கா ஒரு தனி மனிதன் கடைபிடிக்கிறதும் கூட அறம் தான். ஒரு தேசமும் என்ன செய்யணும், அவங்களுடைய பாலிசியில் வந்து அந்த அறம்ங்கிற விஷயத்தை வைக்கணும். அதனுடைய பலன் வந்து சரியான நபர்களுக்கு சென்றாகணும். அறத்துடன் பொருளீட்டல். டேக்ஸ் வசூலிக்கும் போது ஒரு முறையை சொல்லுவாங்க. ஆக ஒரு பூவிலிருந்து தேனி வந்து தேன் குடிக்கும்போது அதை பாதிக்காமல் எப்படி குடிக்கிறதோ அந்த மாதிரி கேனன்ஸ் ஆஃப் டாக்ஸேஷன் பற்றி மால்தஸ் சொல்வார். அப்போ அந்த டேக்ஸ் எப்படி இருக்கணும்னாக்கா அவங்களை பாதிக்காத வகையில் அந்த டாக்ஸேஷன் அமைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது அந்த டாக்ஸேஷனுடைய பாலிசி எல்லாமே வந்து அந்த அளவுக்கு அமைஞ்சு இருக்கிறதா என்கிறது வந்து யோசிக்க வேண்டியதாகவே இருக்குது. இன்னும் பல வகையான ரெஃபார்ம்ஸ் வந்து அங்கே தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த நாலு வகையான பிரிவுகள் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஆக்டிவாக இருக்கிறவங்க அந்த ஒர்க்கர்ஸும் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டும் குறைவான வருமானத்தில் இருக்காங்க. அந்த பேசிவாக இருக்கிறவங்க அந்த பிஸ்னஸ் பீப்புள்ஸும் இன்வெஸ்டரும் அதிகமான வருமானத்தை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல வந்து ஃபேக்டர்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், லேண்டு, லேபர், கேபிட்டல், ஆர்கனைசேஷன் சொல்லி. இந்த நாலு இருந்தால்தான் ஒரு செயலில் ஈடுபட முடியும். ஸோ முதல்ல லேபர் இருக்கணும், லேபருக்கு வந்து சம்பளம் கிடைக்கும், வேஜஸ். லேண்ட் இருக்கணும், அவங்களுக்கு ரெண்ட்டு கிடைக்கும். கேபிட்டல் போட்டவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இது எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறவருக்கு வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தோன்னாக்க இந்த இன்ட்ரெஸ்ட்டுங்கிற ஒரு விஷயம் வரும். அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு வர்றது வந்து பல மத மத ரீதியாக அது வந்து மறுக்கப்படுது. ஏன் அது மறுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அது ஏழைகளை பாதிக்கும், உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற ஏதேனும் ஒரு காரணத்தால் கடனில் மாட்டிக்கிட்டால் வாழ்க்கை ஃபுல்லாக வட்டி கட்ட வேண்டியது இருக்கும், அது அவங்களுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும், அதனால அறம் கிடையாது. ஆனால் அதை விட அதிகமான ஒரு ஆபத்து அதில் இருக்குது. என்னன்னு பார்த்தோம்னாக்கா, பேங்க்கில் எல்லாருமே டெபாசிட் பண்ணும்போது லோன் யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பணக்காரர்களுக்கு தான் போகுது ஆப்வியஸ்லி. ஸோ இந்தியா போன்ற பின்தங்கிய நாடுகள் வளரும் நாடுகளுக்கு எவ்வளவு பலன் கிடைக்குது, அந்த வளர்ந்த யூரோப்பிய நாடுகள் அமெரிக்கன்ஸ் economy க்கு எவ்வளோ பலன் கிடைக்குதுன்னு பார்த்தோம்னாக்கா, இந்த சேவிங் அந்த பேங்க்கில் சேவான பணத்தை பெட்டராக யாரால் ஹேண்டில் பண்ண முடியுதோ, இந்த இன்ட்ரெஸ்ட்டுங்கிற விஷயத்தை யாரால் பெட்டர் கையாள முடியுதோ அவங்களால அதிகமாக லாபம் சம்பாதிக்க முடியுது. அப்போ அமெரிக்கன்ஸ், யூரோப்பியன் பீப்புள்ஸ் எல்லாமே வந்து ரிச்சர் ரிச்சர் ஆகிட்டு இருக்காங்க. இந்தியாவிலையும் சில பேர் ரிச் ஆகுறாங்க. ஸோ இந்தியாவிலையும் பார்த்தோம்னாக்கா ஆல்ரெடி பணக்காரர்களாக இருக்கிறவங்க ரிச் ஆகுறாங்களா இல்லை ஏழைகளாக இருக்கிறவங்க ரிச் ஆகுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த வட்டிங்கிற ஒரு கான்செப்ட்னால என்னவாகுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் ரொம்ப வித்தியாசமாயிட்டு இருக்கு. ஆக இது வந்து என்ன இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, நார்மலாக சொல்லப்பட்டிருக்குல்ல ஏழைகளை வந்து அந்த வட்டி பாதிக்குது அப்படிங்கிறது. அதை விட என்ன இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, பல தலைமுறைக்கு அப்புறமா சம்பாதிக்க வேண்டிய விஷயத்தை இந்த தலைமுறையில என்ன பண்ணுறாங்க, சில பேர் சம்பாதிச்சிடுறாங்க, பல பேர் வந்து அதை இழந்து நிற்கிறாங்க. கிரெடிட் கார்டுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு அதில் இழந்து நிற்கிறாங்க.
ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது இந்த அறம் என்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு குளோபல் லெவலில் செய்ய வேண்டியது அப்படின்னு ஆயிடுச்சு. ஆக ஒரு தனி மனிதன் ஒரு நாடு மட்டும் கிடையாது, உலகம் என்கிற அளவுக்கு வந்து நாம் என்ன செய்யணும், அறம் பற்றி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ உலகளவில் இது சிந்திக்கப்படுதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா சிந்தனையாளர்கள் இருக்கிறாங்க, அவங்களாம் ஆட்சியாளராக இருக்காங்களாங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. அப்போ அங்கே இருக்கிற ஆட்சியாளர்களாம் என்ன செய்கிறாங்க பொதுவாக அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அவங்க நாடுக்கே எது நல்லது அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ சில கான்செப்ட்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக கொண்டு வராங்க, இதெல்லாமே முன்னாடி இருந்தது கிடையாது. என்விரான்மெண்ட் என்விரான்மெண்ட் நல்ல விஷயம் தானே, சுற்றுச்சூழலாம் பாதிப்பு இல்லாமல் இருக்குமே அப்படின்னு சொல்லி அதை சொல்லும் போதே அவங்களுடைய அடிப்படை நோக்கம் வந்து என்ன இருக்குங்கிறது கேள்விக்குரியதாகவே இருக்குது. இப்போ அவங்க என்விரான்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது மான்ட்ரியல் புரோட்டோகால் ஒன்று ஃபைனலாக ஒன்று வந்தது. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா கார்பனை கட்டுப்படுத்தணும், இது வளர்ந்த நாடுகள் என்ன செய்யணும்னாக்கா வளரும் நாடுக்கு உதவணும். சரி, நல்லது தானே, வளர்ந்த நாடுகள் வளரும் நாடுகளுக்கு உதவுறது அப்படின்னு சொல்லி. எந்த வகையில் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வளரும் நாடுகள் என்ன செய்யணும்னாக்கா அவங்கக்கிட்ட கார்பன் வெளியிடுற டெக்னாலஜியை மாற்றணும். அப்போ அந்த மிஷின்ஸ் எல்லாத்தையும் விற்றுட்டு புது மிஷின் வாங்கினா யாருக்கு மிஷின் விற்பனை ஆகும், யார் கடங்காரன் ஆகும்? ஓகே, இன்னொன்று பார்த்தோம்னாக்கா சப்போஸ் இது வந்து உங்களுக்கு பெரிய கடன் சுமையை கொடுத்துது, உங்களால் இந்த அளவுக்கு சமாளிக்க முடியாது அப்படின்னாக்கா எங்கள் நாட்டிலே நாங்கள் என்ன செய்கிறோம், கார்பனை குறைக்கிறோம். எவ்வளோ கார்பன் குறைக்கிறோமோ அதுக்கு நாங்கள் சில பாயிண்ட்ஸ் வச்சுக்குவோம். உங்கள் நாட்டில் நீங்கள் எவ்வளோ கார்பன் அதிகமாக்குறீங்களோ அதுக்கு சில பாயிண்ட்ஸை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணிவிடுவோம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னாக்கா இந்த கார்பனை ட்ரேட் பண்ணிக்கணும். நாங்கள் குறைச்சோம்ல கார்பன், அதை பணம் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கணும். ஓகே, ஸோ இவங்க என்விரான்மெண்ட் அப்படின்னு பேசும்போது என்விரான்மெண்ட் பொல்யூஷனை நீக்கணும்னு பேசுகிறாங்களா? பெரிய மாநாடுகள்லாம் நடத்துகிறாங்க சுத்தம் படுத்தணுன்ட்டு. அந்த சுத்தம் செய்கிறவங்களுடைய மனம் சுத்தமாக இருக்கா, அறத்தோடு இருக்காங்கிறது வந்து ஒரு கேள்வியாக அமையுது. அம்மா, எல்லாத்தை விட ஒரு பெரிய ஒரு டிசாஸ்டர் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லணுன்னாக்கா இந்த அட்டாமிக்கில் தான். இந்த வெற்றி பெற்றவர்களுடைய பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னாக்கா அந்த வெற்றியை தக்க வைக்கிறதுக்காக போராடுறது தான். இப்போ முதல் உலகப் போர் நடந்தது, அதுக்கப்புறமா இரண்டாம் உலகப் போர் நடந்தது. அதில் ஃபைனலாக என்னாச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஹீரோஷிமா நாகாசாகி இடத்துல வந்து ஒரு பெரிய பாம்பு போட்டு அந்த அணு வந்து அமைதிக்கு பயன்படும், மக்களுடைய நல்லதுக்கு பயன்படும் என்கிற ஒரு நம்பிக்கையே அதை அழிச்சிட்டாங்க. அதில் அப்புறமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அந்த அணு ஆயுதம் சாதாரண நாடுகளுக்கிட்ட போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர்கள் எடுக்கிற முயற்சிகள். ஸோ அந்த வளர்ந்த நாடுகள் இந்த பிரிட்டன், அமெரிக்காலாம் நிறைய முறை அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க, பர்ஃபெக்டான பாம்பை தயாரிச்சிட்டாங்க. இப்போது இந்தியா போன்ற நாடுகளெல்லாம் அந்த பாம்பை டெஸ்ட் பண்ணாலே அதை வந்து தடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதை டெஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு ரெண்டு வகையான முயற்சியை மேற்கொள்கிறாங்க அவங்க. ஒன்று பார்த்தோம்னாக்கா நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி, அணுவை வந்து ஆக்க வேலைக்கு மட்டும் பயன்படுத்தணும், அழிவு வேலைக்கு பயன்படுத்தக்கூடாது. அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம், அந்த டெக்னாலஜியை கொடுப்போம். ஆ சரி, நல்லது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் சைன் பண்ணணும் என்பிடியில். இனிமேல் நான் என்ன செய்ய மாட்டேன், ஆட்டம் பாம்பை தயாரிக்கவே மாட்டேன். அப்போது உங்களிடம் இருக்கிற ஆட்டம் பாம்பு எல்லாவற்றையும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க, எல்லாத்தையும் அழிச்சிடுங்க. என்கிட்ட ஆட்டம் பாம்பே இல்லை, நீயும் தயாரிக்காதேன்னு சொல்லு. ஆட்டம் பாம்பெல்லாம் டெஸ்ட் பண்ணி ப்ராப்பராக வச்சுட்டு வளரும் நாடுகளை டெஸ்ட் பண்ணாதே அப்படின்னு சொல்கிறது அதிகாரத்தை வந்து கையில் வைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஸோ அந்த பொலிட்டிக்கல் பவர் இருந்துச்சுன்னா அது எக்கனாமிக் பவரை கொடுக்கும், எக்கனாமிக் பவர் பொலிட்டிக்கல் பவரை கொடுக்கும். அது அப்படி அப்படியே பில்டப் ஆகிட்டு போகும். இன்னொன்று பார்த்தோன்னாக்கா காம்ப்ரஹென்சிவ் டெஸ்ட் பேன் ட்ரீட்டி, ஒரு நாடு வந்து அணுசோதனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது புது நாடுகள் செய்யக்கூடாதுன்னா அவங்கக்கிட்ட அணு ஆயுதமே வராது, டெஸ்டடான அணு ஆயுதமே வராது. அப்போ ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணி வச்சுன்னு இருக்கிற அணு ஆயுதத்தோட ஸ்டாக் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இது நீங்கள் பேசுனீங்கன்னாக்கா உங்களுடைய வாதத்தில் வந்து அறம் இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ குளோபலைஸ்டு டெண்டன்சி என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, எந்த அளவுக்கு சில நாடுகளுடைய பவர் அதிகமாக இருக்குனாக்கா, ஐநா சபையின் துணையோடையே எல்லா நாடுகளும் இராணுவத்தை சேர்த்து அந்த ஈராக் நாட்டை வந்து தாக்கிற அளவுக்கு வந்து ஒரு வலிமை வந்து ஏற்பட்டு இருக்கு. அந்த குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லும்போதே தங்கு தடையற்ற வர்த்தகம் என்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. ஸோ ஒரு நாட்டினுடைய பொருள் எந்த மூலை வேண்டுமானாலும் வந்து போக முடியும், அதை எந்த நாடும் தடுக்கக்கூடாது, அது ஒரு பக்கம். அப்புறமா சில பொருட்களை நீங்கள் தயாரிக்கக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் தடை விதிப்போம், அதை நீங்கள் தயாரிக்கக்கூடாது அப்படிங்கிறதும் அந்த டபிள்யூடிஓ விஷயங்களை வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷனில் பேசப்படுது. ஸோ வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் மூலமாக தங்கு தடையற்ற வாணிகம் உலக அளவில் நடந்துடுமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அவங்களுடைய பொருள் தங்கு தடை இல்லாமல் வரும், என்விரான்மெண்ட் போன்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு வளரும் நாடுகளுடைய பொருட்கள் தடுக்கவும் படும். ஸோ அறம் பற்றி யோசிக்கும்போது இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. தனி மனிதனுடைய அறம்ங்கிறத பற்றி மட்டும் நம்ம நிறைய திருக்குறள் நாலடியாரில் எல்லாமே பேசிக்கிட்டே இருப்போம், அந்த உணர்வுகள் நம்ம வச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் உலகளவில் நம்ம சுற்றி இப்படி நடந்து கொண்டே இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அறம் பிழைத்தாங்க அப்படின்னாக்கா அறம் தான் என்னவாகும், அவங்களுக்கு கூற்றாக அமையும். ஐன்ஸ்டீன் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். மூன்றாம் உலகப் போரில் என்ன ஆயுதத்தை பயன்படுத்துவாங்கங்கிறது தெரியாது, ஆனால் மூன்றாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா உலகத்தில் என்ன ஆயுதத்தை பயன்படுத்துவாங்கனாக்கா அந்த கல் கட்டை அதுதான் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி உலகம் என்ன போயிடும், அந்த நிலைக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, இந்த உலகத்தில் அறத்தை அந்த பொருளை ஈட்டுபவர்கள் எல்லாமே அதிகாரத்தோடு இருக்கும்போது அவங்க பேசப்படுகிற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. மீண்டும் நாம் வந்து ஒரு குடும்ப அளவு சாதாரண அளவுக்கு சில விஷயங்களை பற்றி நம்ம யோசிப்போம். இப்போது முதல்ல இந்த மாஸ்லோ ஹைரார்கி தியரியில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு தனி மனிதனுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தியாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டாவது கட்டத்தில் பார்த்தோம்னாக்கா அவங்களுடைய ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி நீட்ஸ் எல்லாமே வந்து பூர்த்தியாக வேண்டும். மூன்றாவது கட்டத்தில் சமுதாயத்தில் இருக்கிற ரெகக்னிஷன் நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம போராட வேண்டும், அதனை பெறுவதற்கு ட்ரை பண்ணணும் என்கிற மாதிரி எல்லாமே. ஸோ இவற்றை எல்லாவற்றையும் நம்ம வந்து பெற்று ஒரு அறத்துடனான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம்னாக்கா அது சேஃபாக இருக்கும்.
அறத்தோடு வாழ்ந்தால் நாம் பாதுகாப்பாக இருப்போம். அறத்தை மீறினால் நம்ம என்ன செய்யும்? அறம் ஒரு கட்டுக்குள்ளே மீண்டும் வந்து கொண்டு வந்து நிறுத்திவிடும். அப்போ நம்மளால் அதை மீறவே முடியாது. ஸோ ஒரு செல்ஃபாக ஒரு கோட் ஆஃப் கான்டாக்டை ஏற்படுத்திக்கிட்டு நாம் பொருளினை ஈட்டினால் அதன் மூலமாக நல்லதொரு இன்பம் கிடைக்கும். கடைசியாக ஒரு திருக்குறளை சொல்லி என்னுடைய விஷயம் முடிக்கிறேன். தம்மில் இருந்து தமது பாத்துண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு அப்படின்னு ஒரு திருக்குறள். அதாவது என்னுடைய வீட்டில் உணவை பொருட்களை எல்லோருக்கும் பகுத்து கொடுத்து நான் உண்ணும்போது அந்த சந்தோஷம் எப்படி இருக்கே அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இந்த அழகான பெண்ணை தழுவும் போது கிடைக்கும் இன்பம் போல இருக்கிறது. ஸோ அறத்துடன் ஒரு பொருளை ஈட்டி அதனை வந்து பலருக்கு பகுத்து கொடுத்து நாம் வாழ்ந்தோம்னாக்கா நம்முடைய வாழ்க்கை இன்பமாக அமையும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி.